தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆண்டவருடைய மாட்சிமையானது மூன்று ஞானிகளின் வழியாக உலகிற்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவருடைய மீட்பு தம்மை நாடுவோருக்கும் தேடுவோருக்கும் விசுவாசத்தோடு அதை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் வெளிப்படுத்துகின்ற ஒரு அருமையான விழாதான் ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழா. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, பிறந்திருக்கின்ற ஆண்டவர் இயேசு உலக மீட்பரை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கவும் அவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்று அதன்படி நடக்கவும் தேவையான வல்லமையை இந்த திருப்பலியிலே நாம் மன்றாடி ஜெபிப்போம். மேலும் நம் மீது தெளிக்கப்பட இருக்கின்ற இந்த தண்ணீரை ஆண்டவர் ஆசிர்வதித்து அர்ச்சித்தருளுமாறு உருக்கமாக மன்றாடுவோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உயிரின் ஊற்றும் தூய்மைக்கு தொடக்கமுமான தண்ணீரின் வழியாக மக்கள் புனிதமடைந்து முடிவற்ற வாழ்வின் கொடையை பெற வேண்டும் என்று திருவுளமானீர். உமது புனித நாளாகி இன்று நாங்கள் இத்தண்ணீரினால் உமது அருட்காவலை பெற விரும்புகிறோம். எனவே ஆண்டவரே, உம்மை மன்றாடுகிறோம், இத்தண்ணீரை ஆசிர்வதித்தருளும். உயிரளிக்கும் உமது அருளின் ஊற்றினை எம்மில் புதுப்பித்து இத்தண்ணீரினால் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் தீங்கனைத்திலிருந்தும் காத்தருள்வீராக. இவ்வாறு நாங்கள் தூய உள்ளத்துடன் உம்மை அணுகி வரவும் உமது மீட்பை பெற்றுக்கொள்ளவும் தகுதி பெற வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, தண்ணீர் வளம் பெற அதில் உப்பிட வேண்டும் என்று இறைவாக்கினர் எலிசா வழியாக கற்பித்தீர். இந்த உப்பை பரிவன்புடன் ஆசிர்வதித்தருள உம்மை தாழ்மையாய் வேண்டுகிறோம். ஆண்டவரே, உப்பு கலந்த இத்தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் தீயோனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. மேலும் உம்முடைய தூய ஆவி எழுந்தருளி எங்களை இடையறாது காத்தருள வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவா, உமது இரக்கப் பெருக்கத்திற்கேற்ப எம்மேல் இரக்கம் கொள்வீர். பிதாவும் சுதனும் தூய ஆவியும் துதியும் புகழும் ஒன்றாய் பெறுக. ஆதியில் இருந்தது போல இன்றும் என்றும் நித்தியமாகவும். ஆமென். ஆண்டவரே, ஈசோப்புள்ளினாலே மேல் தெளிப்பீர், நானும் தூய்மையாவேன்.
நீரே எம்மை பழுக, நானும் உறைபனி தனிலும் மென்மையாவேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் பாவங்களை போக்கி நம்மை தூய்மைப்படுத்துவாராக. இந்த நற்கருணை பலியின் வழியாக நாம் அவரது இறையரசின் திருவிருந்தில் பங்கு கொள்ளும் தகுதியடைய செய்தருள்வாராக. ஆமென். உன்னதத்தில் இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக. அதன் இறைவனை புகழ்ந்திடுவோம். அதன் இறைவனை புகழ்ந்திடுவோம். உன்னதத்தில் இறைவனுக்கு மாட்சிமை உமது மேலாம் மாட்சிமைக்காக உமக்கு நன்றி நல்கின்றோம். ஆண்டவராம் எம் இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டவரே, ஆற்றல் அனைத்தும் கொண்டவரே, இறைவனை சுமரிய தேவனே, உன்னதத்தில் இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக. மகனாக ஜெனித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராம் இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, நித்தியமாக தந்தையினின்று நித்தியமாக ஜெனித்த இறைவன் மகனே, உன்னதத்தில் இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக. உலகின் பாவத்தை வென்றவரே, மன்றாட்டை ஏற்றருளி.
தந்தையின் வலத்தில்
இருப்பவரே, மன்றாட்டை ஏற்றருளி. நீரே உன்னத தூயவரே, நீரே உன்னத தூயவரே, தந்தையாகிய இருப்பவரே, உன்னதத்தில் இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக. மன்றாடுவோமாக. எங்கள் வானகத் தந்தையே, விண்மீன் வழி நடத்தும் திருமகனை இன்று அனைத்துலக மக்களுக்கும் வெளிப்படுத்தினீர். ஆற்றலும் அன்பும் நிறைந்த உம் திருமகன் எம்மோடு இருக்கிறார் என்பதை விசுவாசத்தினால் ஏற்றுக்கொள்ளும் நாங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளை எல்லாம் கடந்து உமது மகத்துவத்தின் அழகை கண்டு களித்திட எங்களை அழைத்து செல்வீராக. உம் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.